சண்டே மிட் நைட்லேருந்து மழை வந்து வெளுத்து வாங்குது. இங்கெல்லாம் மழை இல்லை, ஆரஞ்சு அலர்ட்டுமே வந்து திரும்ப பெறப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மண்டே காலையில் பாப்பா வேற தெரியாமல் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். ஃபுல்லாக மழை நிற்கவே இல்லை. ஈவினிங்குமே சிரமப்பட்டு தான் போய் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம பாப்பா ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மிட் நைட்லேருந்து ஏர்லி மார்னிங் வரைக்கும் நியூஸ் வச்சு வச்சு லீவ் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் நாளைக்கு வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் லீவ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் சஷ்டிக்கு நான் ஷட்குண கோலம் போட்டு ஆறு விளக்கு ஏற்றிருந்தேன்ல, இந்த ஆறு விளக்கை பற்றி கேட்காத ஆளே இல்லை. மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஆறுமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி அகல் விளக்கு. அகல் விளக்கு வெளியில தான் ஏற்றணுங்கிறது கிடையாது, மண் அகல் ஏற்றினாலே போதும். ஆனால் பெருமாளுக்கு தாயாருக்கெல்லாம் உபயோகப்படுத்தும் போது மோஸ்ட்லி வெள்ளி உலோகங்கள் பயன்படுத்துவாங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி அப்போ ஹஸ்பண்ட் கிட்ட கிஃப்டாக கேட்டு வாங்கினது. ஒரு விளக்கு வந்து பத்து கிராம் வரும். இது வந்து ஆறு கிராம்ல இருந்தே ஆரம்பிக்குது. பன்னெண்டு பதினாறு கிராம் வரைக்கும் கூட இருக்கு. நமக்கு எப்படி வேணுமோ, எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி தாம்பரம் சரவணா ஸ்டோர்ஸ் லைட்டில் வாங்கினது. பாய்.